ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான தோரகமாயில் இருக்கும் தூய துணிக்கு மட்டை தேங்காய் எப்படி நம்ம செலுத்துவது என்ற காட்சி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி ஷிரடிக்கு போகிற எல்லா சாய் பக்தர்களுக்குமே தெரியும் மட்டை தேங்காய் வந்து நம்ம துணிக்கு எப்படி செலுத்தணும்னு. ஆனால் இன்னொரு முறையும் இருக்குது. அந்த முறை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த வழி வந்து கொஞ்சம் கடினமான வழி தான். ஆனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வந்து முயற்சிக்கு பலன் உண்டு. சாய்ராம், இப்போ நம்ம தோரகமாய் முன்னாடி நின்று ஒரு மட்டை தேங்காய் பிரார்த்தனை வச்சோம். பாபா கிட்ட அந்த சொன்ன அந்த சாய் பக்தர்களுக்காக வேண்டி மனமுருகி வேண்டி அவங்க பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லிட்டு பாபாண்ட சாஷ்டாங்கமாக மண்டி போட்டு, பாபா உன்னுடைய தோரகமாய்க்கு இந்த புனிதமான மட்டை தேங்காயை நாங்கள் செலுத்துகிறேன், எங்ககிட்ட சொன்ன பிரார்த்தனை சார்ந்த அந்த நபர்களுக்கு அவங்களுடைய நியாயமான பிரார்த்தனைகள் நீங்கள் நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாபாவுடைய இந்த துணிக்கு இந்த தேங்காய் கொடுத்துட்டோம். தேங்காவும் பாபாவுடைய துணிக்கு போயிடுச்சு. சாய்ராம். சாய்ராம், இது வந்து எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம்தான். இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நம்ம அனைவருமே ஷிரடிக்கு போகிறோம். அப்படி ஷிரடிக்கு போகும்பொழுது ஒரு மட்டை தேங்காயை பாபாவுடைய தோரகமாய் முன்னாடி நம்மளுடைய பிரார்த்தனை முன் வச்சு, சாய்நாதா எனக்கு இருக்க எல்லா கஷ்டங்களும் எனக்கு இருக்க கர்ம நிலைகளும் எல்லாமே அகற்றி என் வாழ்க்கை வந்து நான் நினச்சது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கணும், என்னோட நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தரப்பு சாய் பக்தர்களும் முன்வைக்காத மட்டத்தேங்காய் வச்சு முன்வைக்காத சாய் பக்தர்களே கிடையாது. ஆனால் இன்னொரு முறையில் பாபாவுக்கு மட்டத்தேங்காய் வந்து ஷிரடியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, பாபாவுடைய புகைப்படத்துக்கு கீழே மட்டத்தேங்காய் வச்சுருக்காங்க. இது போல் கூட நம்ம செலுத்தலாம். ஆனால் இதுக்கு எப்படி நம்ம செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா மட்டும் நான் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன் சாய்ராம். என்னென்னா, நம்ம பாபாவுக்கு மட்டை தேங்காய் வாங்குகிறோம். நம்ம தோரகமாய்க்கு ஆப்போசிட்லேயே நிறைய ஷாப் இருக்குது. ஷாப் நம்பர் 1, 2, 3 எல்லாத்துலையும் மட்டை தேங்காய் வைக்கிறாங்க. பெரும்பாலும் ஷாப் நம்பர் 1ல் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. அங்கே தேங்காய் வாங்கிட்டு அப்படியே பாபாவுடைய வாசல் தோரகமாய்க்கு வந்துடுவாங்க. நேரடியாக பாபாவுடைய அந்த தோரகமாய் முன்னாடி நின்று இந்த ஃபோட்டோவை, பாபாவுடைய இந்த புனிதமான ஃபோட்டோ முன்னாடி நான் வணங்கி, பாபா என்னுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்க, எனக்கு திருமணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், என் மகளுக்கு வந்து கல்வி உயர்வு கிடைக்கணும், இப்படி நிறைய பேர் நிறையா சாய் பக்தர்கள் வந்து பாபாவுடைய அந்த தோரகமாய் வாசலின் முன்னாடி வேண்டுறீங்க. அப்படி வேண்டி ஒரு கொப்பரை தேங்காய் மட்டை தேங்காய் கொடுக்கும் பொழுது பாபாவுடைய துணிக்கு போகுது. அந்த துணியில் போயிட்டு அந்த தேங்காய் எரிஞ்சு நம்மளுடைய கர்ம நிலைகள் முற்றிலும் அகழ்ந்து பாபா சீக்கிரம் நம்மளுக்கு நல்ல ஒரு பொற்காலத்தை, வசந்தமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார் சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோடு இருக்கும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே, அதாவது மட்டை தேங்காய் வந்து அங்கே செக்யூரிட்டியான தான் கொடுக்கணும். உள்ளுக்குள்ளே எப்படி கொண்டு போகிறது, எப்படி நம்ம இதை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு போய் பாபாவுடைய இந்த ஃபோட்டோ கிட்ட வைக்கிறது, அதை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன் சாய்ராம். சாய்ராம், அதற்கு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒரு வழி பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், அதாவது சரியாக ஒரு 4 மணி வாக்கில் நீங்கள் தோரகமாய்க்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா அங்கே மட்டை தேங்காய்கள் வாங்குவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாய்க்கு பக்கத்தில் அந்த வடக்கு செவுத்து நோக்கி பார்த்தீங்கன்னா ஷியாம் சுந்தர் ஹால் இருக்கும். அங்கிருந்து பாபாவுக்கு, அதாவது துணிக்கு தேவையான எரிபொருள்கள், விறகு, கட்டை எல்லாமே துனிக்கு கொண்டு போவாங்க. அப்போ நிறைய பக்தர்களும் போவாங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்து அந்த கட்டைகள் எல்லாம் எடுத்து பாபாவுடைய துவாரகமாய்க்கு துணியாண்டை கொண்டு போய் வைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மட்டை தேங்காய் வாங்கி நேரடியாக பாபாவுடைய இந்த புகைப்படத்துக்கிட்ட வச்சு உங்களுடைய நியாயமான பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். நீங்கள் தேங்காய் வச்ச கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துவாரகமாயில் இருக்க பண்டிட்ஜி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தேங்காயை அப்படியே ஓப்பனில் இருக்க துணிமாக்குள்ளே போடுவாங்க. அங்கே துணியில் நீங்கள் போட்ட இந்த கொப்பரைக்காயும் தொடர்ந்து எரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த நியாயமான கோரிக்கையும் பாபா சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பார். சாய்ராம் சாய்ராம். இப்படி நீங்கள் பாபாவுடைய புகைப்படத்துக்கிட்ட நேரடியாக இந்த புனிதமான மட்டை தேங்காய் வைக்கிறதால என்னென்ன நன்மைகள் பாபா கண்டிப்பாக கொடுப்பாருன்னு இன்னொரு ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன் சாய்ராம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து வெளிநாட்டில் இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வருது. அப்போது அந்த தாய் வந்து சச்சரிதம் படிக்கிறாங்க, சவண மஞ்சரி படிக்கிறாங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறாங்க. கடைசியாக என்கிட்ட ஒரு குரு பூர்ணிமா நன்னாளில் 51 மட்டை தேங்காய் பாபாவுடைய துணிக்கு நீங்கள் செலுத்துங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா 51 மட்டை தேங்காயை வாங்கிட்டு வந்து பாபாவுடைய துவாரகமாய்க்கு முன்னாடி நிற்கிறேன். அதாவது மத்தியானம் 3 மணி டைமில் நின்றுட்டு அதில் ஒரே ஒரு தேங்காய் மட்டும் எடுத்து பாபாண்ட வேண்டி கேட்குறேன். பாபா, இது போல் இந்த குழந்தை இந்த நாட்டில் இந்த கிட்னி ப்ராப்ளத்தோடு இருக்குது, அந்த குழந்தைக்கு மாற்று கிட்னி கிடைச்சி அந்த குழந்தை நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணும் சாய்நாதா, இது கண்டிப்பாக நடக்கும் சாய்நாதான்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த தேங்காயை 51 தேங்காயை எடுத்துகிட்டு போகிறேன். அப்படி எடுத்து போகும்பொழுது 50 தேங்காயும் செக்யூரிட்டிக்குள்ள நான் வந்து துவாரகமாய்க்குள்ள நுழையும் பொழுது செக்யூரிட்டி ஆண்ட 50 தேங்காயும் கொடுத்துட்டு ஒரே ஒரு தேங்காய் செக்யூரிட்டி ஆண்ட பர்மிஷன் கேட்டுட்டு குழந்தைக்காக வேண்டி உள்ளே கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நேரடியாக பாபாவுடைய அந்த 3 படிக்கட்டு ஏறி துவாரகமாய் 3 படிக்கட்டு ஏறி குருவாண்ட நம்ம சத்குருவாண்ட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, இறைவா, வெளிநாட்டில் இருக்க அந்த குழந்தைக்கு, சிறு குழந்தை 4 வயசு குழந்தைக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அந்த கிட்னி ப்ராப்ளத்துக்காக அவங்க தாய் 51 தேங்காய் மட்டை தேங்காய் வச்சுருந்தாங்க. இந்த 51 தேங்காயில் வந்து 50 தேங்காய் நான் துணிக்கு செலுத்தினேன், ஒரே ஒரு தேங்காய் உன்னுடைய திருவடியில் செலுத்துகிறேன் சாய்நாதா, அந்த குழந்தைக்கு சீக்கிரம் மாற்று கிட்னி கிடைச்சி அந்த குழந்தை நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் வழிவகுக்கணும் அப்படின்னு சொன்ன சாய்ராம். பாபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு மிராக்கல் நடத்தினார். 4 மாதத்தில் அந்த குழந்தைக்கு மாற்று கிட்னி கிடைச்சிது. அந்த குழந்தையும் இப்போ நலமுடனும் ஆரோக்கியமுடனும் இருக்குது. இதுக்கு எல்லாமே நம்ம சாய்நாதருக்கு தான் நன்றி தெரிவிக்கணும். நீங்களும் ஷீரடிக்கு அடுத்த முறை போகிற மாரி இருந்தால் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போங்க. அதாவது 4 மணிலிருந்து 4:45க்குள்ளே நீங்கள் அந்த டைமில் துவாரகமாய் முன்னாடி வாசலில் நின்னீங்கன்னா நேரடியாகவே உள்ளுக்குள்ளே கொண்டு போகலாம். பாபாவுடைய அந்த வடக்கு நோக்கி செவர் ஷியாம் சுந்தர் ஹால் மூலியமாக இருக்கிற விறகுகள் எல்லாமே உள்ளே கொண்டு போவாங்க. அந்த நேரத்தில் நீங்களும் அந்த விறகுகளை கூட கொண்டு போயிட்டு உங்களுடைய மட்டை தேங்காயை பாபா கிட்ட வைங்க. கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் உங்களுடைய நியாயமான கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்றி கொடுப்பாரு. இது கண்டிப்பாக நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.